வணக்கம் we for the people. தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம விவாதிக்க விடுதலை சிறுத்தை கட்சியோட சேலத்தின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆ வசந்த் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நேற்று ஜூலை இருபத்தெட்டு நெல்லையில கவின்ற ஒரு இளைஞரை வந்து ஆணவ கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த பெண்ணோட தம்பி. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆக்சுவலாக அவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், கவின் செல்வ கணேசன் பேர். மந்த்லி டூ லேக்ஸ் சேலரி வாங்குறாப்புல. அவங்க உண்மையாலுமே ஒன்றுன்னு சொல்லப்போனால் அந்த பொண்ணை லவ் பண்ணாங்களா இல்லையானே யாருக்குமே தெரியாது. இதுதான் அங்கே இருக்கிற ஹைலைட். ஆக்சுவலாக அந்த பொண்ணு அந்த பையனும் பழகிருக்காங்க, மேபி லவ் பண்ணியிருக்கலாம், அது ஒன்றும் உறுதிப்படுத்தாத சூழலில் வந்து அந்த பையன் அந்த ஐ மீன் அந்த பொண்ணோட தம்பியே சுர்ஜித்துன்னு நினைக்கிறேன், அவன் தான் தந்திரமாக கூப்பிட்டு கொலை பண்ணியிருக்கான்ட்டு ஒரு நியூஸ் தொடர்ந்து தமிழகத்தில் நடந்துட்டுருக்கு. குறிப்பாக நீங்கள் இதை எப்படி பார்க்கணும்னா, இந்த வருஷத்தில் மட்டும் இது எட்டாவது கொலை நினைக்கிறேன். ஆணவ படுகொலை வந்து இது எட்டாவது கொலை. தொடர்ந்து தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இன்னும் இந்த வருஷமே முழு முடியலை, இதுக்குள்ளே ஏழு எட்டு கொலை நடந்திருக்கு. இது என்னுடைய பார்வைன்னு பார்த்தா இந்திய அளவில் கடைசி அஞ்சு ஆண்டில் இரநூத்தி மூணு ஆணவ படுகொலை நடந்திருக்கு இந்திய அளவில். இதில் பேரண்ட்ஸு எல்லாருமே வில்லிங். இந்த தம்பியும் கவின்கிற தம்பியும் வந்து நல்லா சேலரி வாங்குறாப்புல, அவங்க family well to do family. Otherwise பார்த்தீங்களா அவங்க பொண்ணோட பேரண்ட்ஸும் பார்த்தீங்களா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, சப் இன்ஸ்பெக்டராகவோ இல்லை ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி செய்தி வருது. இதில் மெயின் ஸ்ட்ரீமில் என்ன இருக்குன்னா கம்யூனிட்டி தான். இது ஆணவ படுகொலைங்கிற காரணமே வந்து கம்யூனிட்டி தாங்கிறது எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு டைமும் நம்ம நிரூபிச்சுட்டு வரோம். இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையை பார்த்தா வெறும் கம்யூனிட்டிங்கிறத தாண்டி தான் சாதியை திமிரை ஒரு பொண்ணின் மீது தான் திணிக்கிறாங்கன்னு நான் சொல்ல முடியும். என் சா உன்னுடைய சாதி திமிரு வந்து ஒரு பெண்கிட்ட தான் இருக்குது. பெண்ணோட ஒரு அவங்களுடைய காதல்லையோ இல்லை அவங்க வாழ்வியல்லையோ அப்படி தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
தமிழ்நாட்டுல ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் ஆணவ படுகொலைகளை வந்து அதிகரிச்சிருக்குன்னு தானே சொல்லியிருக்கலாமே தவிர தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கலை, இந்தியா முழுக்குமே இந்த கொலைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆணவ கொலைகளுக்கான மெயின் காரணங்கிறது சாதி. அதுதான் நம்ம வந்து எல்லாமே பார்க்கணும். அது வந்து கௌரவ கொலைகள்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கௌரவங்கிறது பொருளாதார ரீதியாக வரும். இப்போ ஒரு ஏழை பையன் பணக்கார பொண்ணை காதலிக்கிறப்போ, இல்லை பணக்கார பையன் ஏழை பொண்ணை காதலிப்போ, இந்த மாதிரி வரப்போ இது வந்து வரட்டு கௌரவ கொலைகள் ஆணவ படுகொலை என்று பேர் பண்ணுறோம். குறிப்பாக வந்து நான் வந்து நேரடியாகவே வந்து இது மாதிரி ஒரு களத்தில் நான் சந்திச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன், பதினைந்து பதினாறு, கோகுல்ராஜ்னு சொல்லிட்டு கோகுல்ராஜோட கொலைங்கிறது பார்த்தீங்கன்னா இதே சேம் கேட்டகரி தான்.
அந்த தம்பி வந்து சுவாதின்ற ஒரு பொண்ணை வந்து ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்லியாக தான் பார்த்தாப்புல, ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து எந்த ஒரு லவ் ஆஃபருமே கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணுக்கிட்ட நான் தான் பிகினிங்லேயே பேசியிருக்கேன். இந்த சம்பவம் நடந்தப்போ நான் நேரடியாக ஸ்பாட்டில் போய் அந்த பொண்ணுகிட்ட பேசிப்போ எங்களுக்கு எந்த லவ் ஆஃபரும் கிடையாது, ஜஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டு, இன்ஜினியர்ஸ், நாங்கள் ஜஸ்ட்டு கோயிலில் பேசிட்டோம். இந்த ஒரு வாக்குமூலம் தான் அந்த பொண்ணு சொன்னிச்சு. அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணோட ரிலேட்டிவ்ஸ் யாரும் கிடையாது. தீரன் சின்னமலை கவுண்டரோட பேரவை யுவராஜ்னு ஒருத்தன் யதார்த்தமாக வந்து அந்த பொண்ணை அங்கே அப்புறப்படுத்தி இவனை இழுத்துட்டு போய் கழுத்தறுத்து ஒரு IS தீவிரவாதி போல கொலை செஞ்சுருக்கான். அப்போது நான் சொன்ன அப்போ வந்து நான் சொன்னது என்னென்னா, அவனுடைய சாதி திமிர நிலைநிறுத்தத்துக்கு அந்த கொலை நடந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி கொலைகள் நடக்குதுன்னா குறிப்பாக அவங்களுடைய சாதி கௌரவத்தை நிலைநாட்டணும். என் சாதி பெரிய சாதி, மற்ற சாதி வந்து ரொம்ப கீழ் சாதி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அந்த கொலை தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வந்து பெரும்பாலும் வந்து என்ன பண்ணுறோம், சிட்டிலெல்லாம் கம்யூனிட்டி இல்லை, சாதி இல்லை, நகர்ப்பகுதியிலலாம் இல்லை, வெறும் கிராம பகுதியில் தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கொலையை பொறுத்த வரைக்கும், நெல்லையில் நடந்த கொலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்களா, அந்த தம்பி தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒர்க் பண்ணுறது மென்பொருள் பொறியாளர், இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஐடி விங்கில் இருக்காப்புல, ஐடி ஊழியராக இருக்காப்புல. அந்த பொண்ணும் கண்டிப்பாக அதே ஈக்குவலாக தான் இருக்கும். ரெண்டு பேருமே நல்லாவே படிச்சிருப்பாங்க. பட் அந்த பொண்ணோட தம்பிக்கு அந்த கம்யூனிட்டி பார்ஷியாலிட்டி எங்கேருந்து வந்திருக்கு, இதை தான் நம்ம ஆராய வேண்டிய தேவை இருக்குது. இந்த சாதி பாகுபாடு எங்கேருந்து வருது, எதன் மூலியமாக அது திணிக்கப்படுது அப்படின்னு பார்த்தா, இன்னும் சொல்லப்போனால் அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. பட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ சாதி வெறி இருக்குங்கிறத இந்த கொலையை மூலியம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட் ஒன் வீக் பிஃபோர்னு நினைக்கிறேன் ஒரு செய்தி வந்திருக்கு. இதே ஒரு அது கொலை கிடையாது, ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த லவ் மேரேஜில் நீதிபதி ஆக்சுவலாக பொண்ணோட அக்காவோ பையனோட அக்காவோ சரியா தெரியல, அவங்க ஒரு நீதிபதியாக இருக்காங்க. அவங்க அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. நீதியை நிலைநாட்ட வேண்டிய நீதிபதியே சாதி பார்க்குறாங்க, சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையும் இங்கே சாதி பார்த்து கொலை பண்ணுறாங்க. அப்போ இந்த கொடுமைகள், இந்த குற்றங்கள் எங்கேருந்து நடக்குதுன்னா நம்ம சிஸ்டத்திலேயே அதை ஊறி போயிருக்கு. இதை தடுக்க வேண்டியது வந்து இந்த அரசோட முக்கிய கடமையை தான் நம்ம பார்க்குறோம்.
ஆணவ கொலையை தடுக்க தனிச்சட்டம் வேணும்ன்றது எல்லா மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆணவ கொலைகள்ங்கிறது நமக்கு க புள்ளி விவரமாக பார்க்குறப்போ இந்த வருஷத்தில் ஏழு கொலை, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கொலை வரைக்கும் தகவல் வருது. இதெல்லாம் வந்து நமக்கு வெளிப்படையாக தெரிந்த விஷயங்கள். இன்னும் தெரியாத கொலைகள், செய்தியில் வராத தகவல்கள், நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்குது இன்னை வரைக்கும். எங்கள் தலைவர், குறிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே இதை பற்றி விவாதிச்சிருக்காரு, பேசியிருக்காரு. இந்திய அளவில் ஆணவ கொலைகளை தடுக்க தடுக்க தனிச்சட்டம் வேணும். ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான தனிச்சட்டம் இந்திய அளவிலேயே வேணும்.
இப்போ சாதிங்கிறது பொதுவாக தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பிரச்சனை கிடையாது. இந்தியா அளவிலேயே சாதி வந்து ஊறி போயிருக்கு. இந்தியாவோட கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு, நமது சமூக கட்டமைப்பு சாதி ரீதியாக தான் ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுருக்காங்க. அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் இந்த கொலை நடக்குது, திமுக ஆட்சியில் வந்தாலும் கொலை நடக்குது. அப்போ இதுக்கான தனிச்சட்டம் இயற்றப்படுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஆகிறப்ப கண்டிப்பாக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் சொல்லி தான் நாங்கள் உட்பட, இடதுசாரிகள் உட்பட, குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியை இன்றைக்கி கூட போராட்டம் செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கள் தலைவர் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் அந்த தலைவர்கள்லாம் வந்து இன்றைக்கி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆணவ சட்டம், தனிச்சட்டம் கம்பல்சரி வேணும், கட்டாயப்படுத்தணுன்ட்டு. ஏன் அரசு செய்யாமல் இருக்குன்னா, கண்டிப்பாக அதில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சட்டம் இயற்றினால் நிச்சயம் தேர்தலில் பாதிப்பு ஏற்படுங்கிற ஒரு அதுதான் உண்மையான விஷயமும் கூட. இப்போ இந்த கம்யூனிட்டி இன்னைக்கு நேற்று நடந்த கவின் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு மறவர் குலம், மறவர்னா தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படி ஒரு கணக்கில் வரும். இப்போ தனிச்சட்டம் இயற்றிட்டாங்களா அந்த வாக்குகள் வந்து பாதிக்கப்படும். இப்போ இம்மீடியட்டாக தனிச்சட்டம் இயற்றினா அந்த சட்டத்தின்படி அவங்களை இம்மீடியட்டாக தண்டனைக்குள்ளாக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது புதுசாக ஸ்பெஷல் சிறப்பு சட்டம் இயற்றப்படும் போது இந்த தேர்தல் சமயத்தில் வாக்குகள் குறிவைக்கப்படுது, சாதி ஓட்டுகள். இதுக்காக தான் இந்த சட்டம் வந்து இன்னும் கொண்டு வராமல் இருக்காங்கிறது என்னுடைய கருத்தை அதை முறை தெரிவிச்சுக்கிறேன்.
இது மாதிரி ஆணவ கொலை நடக்கிறதுக்கு பாலின வேறுபாடு ஒரு காரணமா இருக்குமா சார்?
இது போன்ற ஆணவ படுகொலை நடப்பதற்கு கண்டிப்பாக ஆண்பாடு ஆண் பெண் பாகுபாடு ரொம்ப முக்கிய பங்கு. இங்கே ஆணாக இருக்கிறவன் ஆணாதிக்க சமூகமாக அவனால் என்ன வேணாலும் செய்ய முடியும். இந்த கட்டமைப்பு வந்து ஆணாதிக்க சமூகத்தை உருவாக்கியிருக்கு. நம்ம சாதிய கட்டமைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் பெரும்பாலுமே இந்த சமூக கட்டமைப்புங்கிறது ஆணாதிக்கத்தில் தான் வரும். ஒரு பொண்ணு தனியாக முடிவெடுக்க முடியாது. நீங்கள் எந்த வீட்டில், இப்போ உங்கள் வீட்டிலே பார்த்தாலும் உங்கள் வீட்டில் அப்பா டிசிஷன் எடுக்கிறவராக இருப்பாங்க, அம்மா டிபெண்ட் பண்ணிட்டு போகிறவங்களா தான் இருப்பாங்க. அப்போ ஆண் பெண் இதில் கம்யூனிட்டி தாண்டி இந்த விஷயம் இருக்குது. அப்போது இந்த மாதிரி கொலைகளை வந்து பெண்களோட சுய முடிவுங்கிறது ரொம்ப பிரச்சனையாக நிற்கிது. அப்போ இந்த ஆண் பெண் பாகுபாடுங்கிறது, அந்த வேறு நம் பாலின பாகுபாடுங்கிறது ரொம்ப வந்து முக்கியமான பங்காக வகிக்குது. பெண்களுக்கான தனி மனித சுதந்திரங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்ம என்னதான் வந்து பேசிக்கிட்டே இருந்தாலும் எழுத்துப்பூர்வமாக பெண்ணிய சுதந்திரம், பெண்ணியம் அப்படின்லாம் பேசினாலும் அவங்களுக்கான சுய முடிவு, சுயமாக சிந்திக்கிறமான சுதந்திரங்கள் இங்கே வந்து திணிக்கப்படுதே தவிர யாராலுமே டெசிஷன் எடுக்க முடியல. அப்போ இந்த விஷயத்தில் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு செல்ஃப் டெசிஷன் எடுக்கிற பொண்ணாக இருந்தால் அவங்க தம்பியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே போல் அவங்க வந்து சர்வைவல் பண்ண முடியும் ஈஸியாக. என்னுடைய டிசிஷன் இது, நான் எப்படி வேணாலும் மேரேஜ் பண்ணிக்குவேன், என்னுடைய லைஃப் இது, இந்த கம்யூனிட்டி எதுவுமே இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லலாம். அப்போது முக்கிய பங்கு வந்து சாதியை கடந்து எங்கள் பெண்ணோட அந்த எப்படி சொல்லணும், பெண் விடுதலையே கேள்விக்குறியாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். அப்போது அப்போது ஆண் பெண் பாகுபாடுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமானது. ஆணாதிக்க சமூகத்தில் தான் நம்ம இன்னமும் வாழ்ந்துட்டுருக்கோம். அதை வந்து இங்கே தெளிவுபடுத்தாமல் இந்த அரசாங்கம் கடந்து போகிறது பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமா நம்ம அதில் பார்க்குறோம்.
இந்த மாதிரி ஆணவ கொலைகளை தடுக்க நிரந்தர தீர்வு என்ன சார்?
ஆணவ படுகொலைகளை தடுக்க நிரந்தர தீர்வுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வெறும் அரசு மீது மட்டுமே குற்றம் சுமத்த முடியாது. இந்த அரசு தான் காரணம், அரசு தனிச்சட்டம் இயற்றினா டோட்டலாக மாறிடுங்கிறத அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் சிந்திச்சிங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது. சாதி குறித்து ஒரு புரிதல் மக்களிடையே வந்து சாதி குறித்த பாகுபாடு, எல்லாருமே பொதுவான மனிதர்கள், ஏற்றத்தாழ்வு இல்லை இப்படின்னு நாம மட்டும் பண்ணுற காலங்காலமாக புத்தராக இருக்கட்டும் வள்ளுவராக இருக்கட்டும் இதெல்லாம் பேசிகிட்டே வந்துட்டுருக்காங்க. அப்போ இந்த பாகுபாடு ஒழியணும்னா நிரந்தர தீர்வு நமக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த உணரணும். அது எந்த சாதியாக இருந்தாலும் சரி, இந்த சமூகத்தில் வந்து இந்த ஜாதியில் தான் பிறந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. இது எங்கே இருக்குன்னா படித்தவங்ககிட்ட. அதனால தான் அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கொல்லப்பட்டிருக்கான். மெயினாக வந்து நம்ம ஒழிக்கணும்னா அவேர்னஸ் தான், சோசியல் அவேர்னஸ், சமூக விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். குறிப்பாக மக்களிடையே வந்து சாதி பற்றிய புரிதல் வந்து ரொம்ப தவறாக திணிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கையில் எடுக்கணும். இன்றைக்கி புதுசாக தமிழகத்தில் வந்திருக்கிற நடிகர் கட்சி அவங்களே இதை பற்றி பேசணும். இன்னை வரைக்கும் அவன் பேசவே இல்லை. அந்த கட்சியிலேருந்து யாருமே ஒரு கருத்து கூட சொல்ல கிடையாது. ஏன் திமுக விடுங்க, அண்ணா திமுக விடுங்க, ஆட்சியெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆட்சியில் வரலாம் ஆட்சியில் வராமல் போகலாம், அது செக்ரட்டரி. நான் தான் முதல்வர்னு சொல்லிட்டு வர விஜய் இன்றைக்கி அறிக்கை கொடுக்கல. அப்போது எங்கே பிரச்சனை இருக்குது? அரசியல் ரீதியாக வந்து இது முக்கியமான பிரச்சனை. நான் இந்த இடத்துல கொஸ்டினாக கேட்குறேன். தமிழக வெற்றி கழகம் இது குறித்து ஆர்ப்பாட்டம், திமுக ஆட்சி சரியில்லை என்னென்னமோ சொல்லிலாம் வந்து அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் அறிவித்தாங்க. கடந்த அஜித் குமாருக்கு ஆர்ப்பாட்டம் அறிவித்தாங்க. இம்மீடியட்டாக தமிழக வெற்றி கழகம் மாவட்டந்தோறும் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கட்டும். தமிழக வெற்றி கழகம் உட்பட எல்லாரும் இதை ஒரு கூட்டு முயற்சியை செய்யணும். எல்லா அரசியல் கட்சிகளும், இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வெறும் பட்டியலின கட்சிகள் மட்டுமே இதுக்கு போராடக்கூடாது. அதிமுக வந்து ரோட்டில் வந்து நிற்கணும். இன்ன வரைக்கும் அதிமுக நிற்காது. நீங்கள் கேட்டிங்களா அந்த ஒரு கொஸ்டின், ஏன் தனிச்சட்டம் இல்லைன்னு? அதிமுக வந்து அவங்க ஓட்டு பாதிக்கப்படும். திமுக வந்து இப்போ போராடாது. திமுக கைது தான் பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்குது. அப்போ யாரெல்லாம் அந்த சாதி வேணான்னு நினைக்கிறாங்களோ, ஏன் பாமக சமூக நீதி தான் போட்டிருக்காங்க, பாஜக இந்தியாவே ஆள்றாங்க, அவங்களாம் போராட்டம் பண்ணட்டுமே. ஸோ இந்த மாதிரி சூழல் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களிடையே கொண்டு போய் இந்த விஷயத்தை சேர்த்தணும்னா, சேர்த்தனால் மட்டுமே இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வுக்கு ஒரு ஜஸ்ட்டு ஒரு தொடக்கம், அவ்வளோதான்.
ஆணவ படுகொலைகள் இனிவரும் காலங்களில் தடுக்கப்படணுன்றது தான் அனைத்து மக்களுடைய எண்ணமாகவும் இருக்கு, கோரிக்கையாகவும் இருக்கு. We for the people சார்பாக எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.